Israel காசால யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இஸ்ரேலோட அருமை பெருமையெல்லாம் தேஞ்சு கழுத தேஞ்சு கட்டெரும்பான கதையாக தான் மாறி போச்சு. பிரச்சனை இல்லாத இடங்களே கிடையாது. ஏன்டா இஸ்ரேல் உளவுத்துறை மட்டும்தான் ஸ்ட்ராங்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்வி கேட்கிற அளவுக்கு எல்லா இடங்கள்லையும் பிரச்சனை. ஆனா அந்த பிரச்சனைக்கு ஒரு நிமிடம் கூட தீர்வு காண அங்க தலைவர்கள் தயாராகவே இல்லை அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் ஆச்சரியம். ஓ, இந்த அளவுக்கு பெரும் குழப்பம் இஸ்ரேல்லே இருக்கா? உங்க உளவுத்துறை வரலாறை மட்டுமே வச்சுக்கிட்டு உங்களை கணக்கு போட்டது தப்பா போச்சப்பா அப்படின்னு பேசுற அளவுக்கு நிலைமை மோசமாயி போச்சு. இந்த நிலைமை மோசமானதுக்கெல்லாம் மோசமா இராணுவ பேஸை நோக்கி மக்கள்கள் உள்ளுக்குள்ள போயிட்டார்கள். சொல்லப்போனா உடைச்சு எரிஞ்சு அங்க உள்ள ஆட்களை மீட்டுட்டு போற மாதிரி தான் சம்பவம். இந்த சம்பவத்தை செய்யறது வேற யாரும் கிடையாது, அங்க உள்ள அரசியல்வாதிகள் தான். அந்த அரசியல்வாதிகள் பின்னாடி மக்கள் கூடுறார்கள். காரணம் சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. சரி, பிரச்சனை தான் என்ன அப்படின்னு கேட்டா, ஐடிஎஃப் ராணுவ வீரர்கள் ஒன்பது பேர் பத்து பேர் கிட்ட தூக்கி உள்ள வச்சுட்டார்கள். எதுக்கு அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், பாலஸ்தீன்ல இருந்து பிடிச்சிட்டு வந்த ஆட்களை இவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள் அப்படின்னு ஏற்கனவே கைது செஞ்சு ஜெயிலில் வச்சிருக்காங்க. அந்த ஜெயிலில் அவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களை கொடுமைப்படுத்தினதாக புகார் வருது. அதை தொடர்ந்து இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் இஸ்ரேல் பெரிய அளவு வீரர்களை டீடைன் பண்ண போறதில்லை, இருந்தாலும் பண்ணியிருக்கார்கள். அது பெரும் பிரச்சனையா வெடிச்சிருச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, இந்த வீரர்களை விசாரணை பண்ண அமைப்புகள் உள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக்கா மக்கள் மனசுல ஒரு கொந்தளிப்பை உருவாக்கிருச்சு. அந்த கொந்தளிப்பு அரசியல்வாதிகளும் சேர்ந்தனால அது உச்சகட்ட பரபரப்புக்கு போயிருச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, எங்க வீரர்கள் வச்சிருக்கார்கள் அப்படின்னு இவர்கள் சந்தேகப்படக்கூடிய இராணுவ முகாம்களை நார்மல் இஸ்ரேலோட பிரஜைகளே போய் முற்றுகையிட்டுட்டார்கள். இன்னும் சொல்லப்போனா அத்துமீறி உள்ளேயும் நுழைஞ்சிட்டார்கள். எதுக்கு அப்படின்னா ஒரே ஒண்ணுதான், நம்ம வீரர்களை நம்மளே கைது பண்ணலாமா அப்படிங்கிற அந்த ஒற்றை வரிக்குள்ள ஒட்டுமொத்த இஸ்ரேலும் இணைஞ்சிருச்சு. இஸ்ரேல் இணைஞ்சதோட விளைவு, மக்கள்கள் ஏற்கனவே போராட்டம் தான், பெரும் போராட்டம் பல்வேறு இடங்கள்ல நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் சொல்லப்போனா பெஞ்சமின் நெதன்யாகு வீட்டை சுத்தி எப்பயுமே ஒரு பத்து பேர் போராடிக்கிட்டே இருப்பார்கள். நிலைமை மோசமாச்சுன்னா பத்து நூறு ஆகும், நூறு ஆயிரம் ஆகும் அப்படிங்கிற எண்ணிக்கையில காசா யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து போராட்டம் இஸ்ரேல் முழுவதும் நடக்குது. இதுல ஹைலைட்டு பெஞ்சமின் நெதன்யாவோட வீட்டை சுத்தி போராட்டம் அப்படிங்கிறது மனுஷ நீதித்துறையில சீர்திருத்தம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்த அன்னையில இருந்தே நடக்குது. காசா யுத்தத்துக்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே அவர் வீடை சுத்தி ஒரு போராட்ட களமா தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இப்ப கேட்கவா வேணும், பத்திக்கிட்டு எரியுது. எல்லாம் சேர்ந்துதான் இஸ்ரேலோட வரலாற்றிலே பெரிய அளவு சம்பவங்கள் தாறுமாறா உள்ளுக்குள்ளேயே நடக்குது. பெரும்பாலும் இந்த கூட்டங்கள் போய் பாலஸ்தீன் பகுதிகள்ல தான் பெரிய அளவு இங்க உள்ள ஆட்கள் போவார்கள், போராட்டம் நடக்கும். அடுத்து அரசியல்வாதிகள் போவார்கள், பெரும் புரட்சியா வெடிச்சிரும். ஆனா அது பூராமே இப்ப இஸ்ரேலுக்குள்ள நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, காசா யுத்தத்துல சாதிக்கிறோம் அப்படிங்கிற சுவடு கூட தெரியல அப்படிங்கிறது இஸ்ரேல் மக்களோட குற்றச்சாட்டு. சாதிச்சு தொலைய பல காலங்கள் ஆகும், இல்ல அதுக்கு பல வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும். ஆனா இப்போதைக்கு நம்ம ஆட்களை பத்திரமா மீட்டுட்டு வரணும், அதை பத்தி இந்த அரசாங்கம் கவலைப்படவே இல்லை அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம்தான் மையம் கொண்டு காசா யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து இஸ்ரேலோட அரசியல் வரலாற்றிலே புகுந்து விளையாடுது. அதுல இப்ப இராணுவ முகாம் தாக்கப்பட்டது, இராணுவ வீரர்கள் தாக்கப்பட்டது, வீரர்கள் மக்களை தாக்கப்பட்டது இப்படின்னு பல கருத்துக்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. எது உண்மை எது பொய்ங்கிறத தாண்டி பேஸுக்குள்ள மக்கள் நுழையிறது அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா, அதுவும் யுத்தத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது நுழையிறது அப்படிங்கிறது ஆபத்தோ ஆபத்து. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அமெரிக்கால ட்ரம்ப்போட ஆதரவாளர்கள் செஞ்சதை காட்டிலும் நூறு மடங்கு ஒரு மோசமான செயலை இங்க உள்ள ஆட்கள் செஞ்சுட்டார்கள் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு அங்கேயே வைக்கப்படுது. இது எல்லாம் சமமா நடக்கும்போது இது அத்தனைக்கு காரணம் என்ன அப்படின்னா பெஞ்சமின் நெத்தன்யாவோட வலுவில்லாத கவர்மெண்ட் தான். இந்த கவர்மெண்ட் இருக்கிற வரை இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதனால பெஞ்சமின் நெத்தன்யாவே தூக்கி எறிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஒரு பெரும் குரல் கிளம்புது. ஆனா இந்த போராட்டங்களோட வீரியம் கூடிக்கிட்டே போகும்போது பெஞ்சமின் நெத்தன்யாவு தான் பிரைம் டார்கெட்டு, அவரை தூக்கி எறியறது, அவர் ஆட்சியை தூக்கி எறியறது தான் பிரைம் டார்கெட்டாவே மாறப்போகுது. ஏறக்குறைய இஸ்ரேல்ல இராணுவ புரட்சி மாதிரி மக்கள் புரட்சி வெடிச்சிருச்சு அப்படின்னு பெரிய அளவுல ஹெட்லைன்ஸ் பிரேக் ஆகுது. எது உண்மை பொய்யுங்கெல்லாம் தேவையில்லை, எல்லாமே அங்க நடக்குது. அளவுகோலோட வேரியேஷன் வேணா கூடலாம் குறையலாம், ஆனா எல்லாமே அங்க நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா காசா யுத்தம் கிடையாது. அந்த யுத்தத்துக்கு முன்னால ஒட்டுமொத்த இஸ்ரேல் அரசியல்வாதிகளோட கவனமும் இந்த நீதித்துறையில பெஞ்சமின் நெத்தன்யாகு கொண்டு வந்த சீர்திருத்தம், பெஞ்சமின் நெத்தன்யாகுங்கிற தனி நபர் அவரோட செல்வாக்கை இஸ்ரேல் வரலாற்றுல வளர்த்துக்க துடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பெரும் கவனம் காலங்காலமா இவங்க எதிரி மேல வச்சிருக்க வேண்டிய இடங்கள்ல கோட்டை விட்டார்கள். அப்படி கோட்டை விட்டதோட விளைவு உள்ள வந்தார்கள். உள்ள வந்ததுக்கு பழி தீர்க்கிறோம் அப்படின்னு ஆரம்பிச்ச எதுவுமே இன்னைக்கு வரையும் வெற்றி பாதையை நோக்கி போலங்கிறம்போது இப்படி தொடர்ந்து சங்கிலி தொடர் மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையா வெடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இங்கதான் போய் நிற்கும். அதைத்தான் இப்ப இஸ்ரேல் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னமும் ஸ்பீடா இந்த விவகாரத்திலிருந்து வெளியில வரலைன்னா, ஒரு நாள் காசா யுத்தம் நிக்க தான் போகுது. ஒரு நாள் பெஞ்சமின் நெதன்யாவோட அரசியல் வாழ்க்கை முடிவு பெறும். இல்ல ரிட்டையர்மெண்ட்ட நோக்கி போகும். இல்ல அஞ்சு வருஷம் வெளில இருப்பார். ஏதோ ஒரு விவகாரம் நடக்கும். ஆனா இஸ்ரேலோட செல்வாக்கு, இஸ்ரேலோட பொருளாதார பலம் அப்படிங்கிறது ரொம்ப கீழ போயிருக்கும். அதனால இப்பவே சுதாரிச்சு எந்திரிச்சு அடுத்த நகர்வை நோக்கி போறது இஸ்ரேலுக்கு நல்லது அப்படிங்கிறதான் அமெரிக்கால இருந்து வரக்கூடிய அட்வைஸா இஸ்ரேலுக்குள்ள போயிருக்கு. ஏத்துக்கிட்டு பெஞ்சமின் நெதன்யாகு சரி பண்றாரா என்னங்கிறத பார்ப்போம்.